ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஐம்பத்தி இரண்டில் KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி ஒன்று மலை ஆறு கூறு என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
மலையாறு கூரழவேல் வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமினோ மும்மை நேடி வரும் தொலையா வழிக்குப் பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி ஒன்று மலை ஆறு கூறு எழவேல் வாங்கி என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. கிரௌஞ்சி மலையின் நடுப்பாகம் பிளவுபட்டு அங்கு வழி தோன்றுமாறு வேலாயுதத்தை ஏவி அருளிய திருமுருகப் பெருமானை அன்புடன் வணங்கி யாசிப்பவர்களுக்கு தானம் செய்வதாகிய நிலையான பெருந்தவத்தை செய்வீர்களாக. இத்தகைய தவத்தின் பயனானது உங்களை தேடி வரும் தொலையாத இறுதி யாத்திரைக்கு வழி கட்டமுது போன்ற பொருத்தமான துணையாக அமையும் என்பதை உணர்வீர்களாக. உம்மிடம் வந்து யாசித்தவர்களுக்கு இல்லை கரியாயினும் வெந்து எதுவாயினும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் இந்த பாடல் ஆங்கில வரிகளில் இப்பொழுது.
மலையாறு கூரழவே வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமினோ மும்மை நேடி வரும் தொலையா வழிக்குப் பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.